மதுரை திருப்பரங்குன்றம் பக்கத்துலேயே ஒரு சின்னதாக மலை இருக்குன்னாங்க. மேலே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது மலை மேலே ஏறி போகலாம்ல ஐயா?
தாராளமாக மலை மேலே போகலாம்.
ம் ம்
திருப்பரங்குன்றம் மலை மே மலையில் நெட்டுக்க படி இருக்குது, கொஞ்சம் தூரம் பாறை இருக்குது.
ம் ம்
பாறையை தாண்டணுன்னா நேராக அங்கிட்டு காசி விஸ்வநாதர் கோவில் கோ கோ ஆமாம் கோவில் இருக்குது.
என்ன கோயில் இருக்கு? கோயில் பழமையான கோயில் அது.
சிவபெருமான் நக்கீரர் பெருமானுக்கு மோட்சம் கொடுத்த இடம்.
ம் ம்
ரெண்டாவது வந்து பதினெட்டு சித்தர்கள்லாம் மச்ச முனிவர் அங்கே வந்து ஐக்கியமான இடம்.
மேலே
ஆமாம், மேலே அந்த கோ கோவில் மலை உச்சியில் முஸ்லீம் தர்கா இருக்குது, தர்கா இருக்குது.
ம் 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 தர்கா இருக்குது. சேஃப்டி தானே? மேலே போகலாம்ல?
ஆமாம், ரெண்டு பேருமே தாராளமாக வந்து எந்த பயமும் இல்லை.
ம் ம் ம்
எந்த போலீஸ் பக்கம் பாதுகாப்போட கீழேயும் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, மேலேயும் போலீஸ் பாதுகாப்பு பாதுகாப்பு இருக்குது.
பாதுகாப்பு இருக்குது.
அங்கே மேலே உச்சியில் முஸ்லீம் தர்கா தர்கா சிக்கந்தர் பாபா தன் தர்கா இருக்குது.
தர்கா இருக்குது. சிக்கந்தர் பாஷாவா?
அதனால் இந்து முஸ்லீம் எல்லா பேருமே எல்லா மக்களுமே தாராளமாக எல்லா மக்களும் தான் சௌரியமாக போய் வரல போய் வந்துக்கிட்டு இருக்காங்க.
மேலே போகலாம். ம் ம்
அரசாங்க லீவு நாட்களில் கொஞ்சம் நல்லா கூட்டு அதிகமான கூட்டம் இருக்கும்.
ம் ம்
அவங்க சாப்பாடு இந்த சாப்பாடை கொண்டுக்கிட்டு குடும்பம் குடும்பமாக வந்து மேலே தங்கி தங்கி இருந்து பொழுதுபோக்கிட்டு பொழுதுபோக்குறதுக்கு தோதான இடம்.
ம் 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 ம்
அதனால் கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போவாங்க, தர்காவுக்கு போகிற முஸ்லீம்கள் நமக்கு தர்காவுக்கு போகிறவங்க தர்காவுக்கு போவாங்க.
ம் ஓ, எவ்வளோ நேரம் ஐயா மேலே போக? எவ்வளோ நேரம் ஆகும்?
மேலே போய் போது முக்கால் கிலோமீட்டர் வரும்.
ம் ம் ம்
முக்கால் கிலோமீட்டர் வந்து செஞ்சோன்னா அந்த படி வழியாக புதுப்படி வழியானா அறநூற்றம்பது படி, இந்த படி வழியாக ஏறினால பாறைகள் இருக்கிறதுனால படிகள் எண்ணிக்கை தெரியாது.
ம் ம் ம்
முக்கால் கிலோமீட்டர் வரும் மொத்தம் மேலே.
விளக்கேற்றுற இடம் அது இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பக்கம் மேலே இருக்கா விளக்கேற்றுற இடம்?
விளக்கு ஏற்றுற இடம் சைடில் இந்த பக்கத்தில் வந்து கார்த்திகை பெரிய கார்த்திகைகளுக்கு தீபம் ஏற்றுற மலை மேலே தீப திருவண்ணாமலை தீபம் ஏற்றுற மாதிரி இங்கே இப்போ ஆனால் பெரிய கார்த்திகைகளுக்கு அன்னைக்கு தீபம் ஏற்றுறது ஏற்ற ஏற்றுறது அந்த கோயிலுக்கு நேரம் உள்ள சா மே மலை மேலே தீபம் ஏற்றுற இடத்துல தீபம் ஏற்றுறது தீபம் ஏற்றுறோம்.
ம் ம் அன்றைக்கி ஏற்றிருக்காங்கல்ல, போன வாரம் ஏற்றிருப்பாங்க. ம் ம் தீபம் ஏற்றிருக்காங்க. மேலே வந்து சித்தர்களெல்லாம் மேலே இருக்காங்க,
மேலே மலை அந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் அந்த கா அந்த மச்ச முனிவர் அந்த தீர்த்தத்தை ஐக்கியமாக இருக்கார்.
ஐக்கியமாக இருக்கும். மேலே சேஃப்டி தானே? மேலே போலீஸ் பாதுகாப்பெல்லாம் இருக்கு.
தாராளமாக எந்த போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, தாராளமாக எந்த பயமும் இல்லாமல் தாராளமாக போய் வரலாம்.
போய் வரலாம் மேலே. தர்கா தொலைவா இந்த கோயில் தொலைவாங்க மேலே?
தர்கா வந்து மலை உச்சியில் இருக்குது, த கோவில் வந்து சைடில் அந்த பக்கத்தில் சைடில் இருக்குது.
சரி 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 சரி.
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, தாராளமாக போய் வரலாம்.
ம் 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 உங்கள் பேர் ஐயா?
ஆறுமுகம்,
ஆறு. எந்த ஊர் நீங்கள்?
திருப்பரங்குன்றம்.
இதே ஊர் தான். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க இங்கே?
நான் வந்து முதல்ல மில்லில் வேலை பார்த்தேன்.
ம் ம் ம்
இப்போ கல்யாண மண்டபத்தில் வாட்ச்மேன் வேலை பார்த்தேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து ஆஞ்சியோ பண்ணியிருக்கிறனால இது வேலை வாய்க்க முடியாத சூழ்நிலை.
இது பண்ண முடியாதனால நீங்கள் இங்கே இருக்கீங்க. வீடு எங்கே இருக்குது உங்களுக்கு?
எங்கள் ப பக்கத்தில் தான் அடிவாரத்தில் மலை அடிவாரத்தில் அடிவாரத்தில் ஒருத்தர் சும்மா பா வந்து வந்து உட்காந்து என்ன
இப்போ பக்கத்துலேயே தான் இருக்கீங்க. காலையில் இங்கே வருவீங்களா நீங்கள்? காலையில் இங்கே வந்துடுவீங்களா? ம் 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 சாப்பாடு ஐயா காலையில் சாப்பிட்டீங்களா நீங்கள்?
பொழுது போயிட்டு போய் போய் இன்னும் இல்லை, இனிமேல் தான்
மணி ஆயிடுச்சா? மணி பத்தரை ஆயிடுச்சா? சாப்பிட வேண்டியது.
பத்தரை பொழுது நேரம் பார்த்து மதிய சாப்பாடு சாப்பாடு எப்படி போய் வீட்டில் போய் வைப்போம்.
ம் ம் மதிய சாப்பாடு? ஓ, ஓகே ஓகே. நைட்டுக்கு சாயந்தரம் வரைக்கும் இங்கே இருப்பீங்க?
ஆனால் இருப்பேன் இருப்பேன் அங்கே இருப்பேன்.
சாயந்தரம் வரைக்கும் இங்கே இருப்பீங்க. மேலே எத்தனை மணிக்கு நட திறப்பாங்க மேலே?
காலையில் கோயில் வந்து எட்டு மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு அடைப்பாங்க.
ம் ம் ம்
dhargaவில் வந்து முறகாரவங்க அங்கே எப்பயும் திறந்தே வச்சுருப்பாங்க. அங்கே ஆள் எப்பயும் மேலே அந்த முறகாரவங்க மேலே தங்கி எப்பயும் அங்கேயே அங்கேயே த சோறாக்கிட்டு அங்கேயே தங்கி இருப்பாங்க.
ம் அங்கே dharga அங்கேயே இருப்பாங்க. ம் ம் விலங்குகள் பாதுகாப்பெல்லாம் இருக்கா?
தங்கி இருப்பாங்க.
விலங்கு ஏதாவது விலங்கு எதனா
மேற்கள் மேலே ஆட்கள் போய் வர்றதுக்கு நல்லா படிக்கிறது வச வசதி இருக்குது.
இருக்கு இருக்கு. வேறு எதுவும் பயம் இந்த புலிகள் அது மாதிரிலாம் எதுவும் வராது?
எந்த பயம் எந்த பயமும் கிடையாது.
வேறு குரங்கு தான் அதிகமாக இருக்குல்ல அந்த ரோட்டில்?
குரங்கு குரங்குகள் இருக்குது, நாய்கள் இருக்குது.
ம் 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 மேலே ஏதோ ஒரு குளம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, மேலே ஒரு குளம் இருக்கா?
ஆமாம், மேலே வந்து அதுதான் குளம். வந்து காசி அந்த மச்ச முனிவர் இருக்கிற இடத்துல கோயில் குளம் இருக்குது.
ம் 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 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேஃப்டியாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்குங்க. காலையிலே வந்தாச்சு, உட்காந்துட்ருக்காரு.
இந்த குரங்கு
நிறைய குரங்கு இருக்குங்க அந்த பக்கம். இது பக்கத்தில் திருப்பரங்குன்றம் மலை. அது மேலே ஃபுல்லாக வந்து கல் பாதையாக தானேயா? கல் இது மாதிரி இருக்குமா?
ஃபுல்லாக மலை தான், ஃபுல்லாக பாறை தான்.
மலை தான் இல்லையா? மேலேருந்து பார்த்தா நல்லா வியூ பாயிண்ட் நல்லா தெரியும்.
ஏது மண் மண் மலை கிடையாது, பூராமே பாறை தான்.
ம் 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 எல்லாம் நல்லா மேலே ஏறலாம் இல்லையா?
ம்
ஓகே ஓகே. அங்கங்கே அந்த கால் பாதம் மாதிரி அடிச்சிருக்காங்களா ஐயா? அது எதுக்காக அது?
இது வந்து கால் வலி வேதனை இருக்கவங்க வந்து நம்ம தீராத வியாதியை வந்து ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு அவங்க இந்து முஸ்லீம் எல்லா பேருமே வந்து அது அதை வந்து சா வரைஞ்சி அடித்து வைப்பாங்க.
ம் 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 இந்த பாதத்தை வந்து வரைஞ்சி. ம் ம் ம்
எல்லா எல்லா பேருமே க இந்து முஸ்லீமும் எல்லா பேருமே எல்லா மக்களுமே அதை அடித்து வச்சாங்க.
இந்துவும் அடிக்கலாம், முஸ்லீமும் அடிக்கலாம்.
கடவுள் மீது நம்பிக்கையின் காரணமாக இது அவர் மேலே பாரத்தை போட்டு அது வர வரைஞ்சி அடித்து வைக்கிறாங்க.
நிறைய குரங்கெல்லாம் போதுங்க இந்த ரூட்டில். பார்ப்போம் வாங்க.